பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தை காணச் செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக மீகாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்கு தடைகளை நீக்குகிறார் என்கிற தலைப்பை நான் கொடுக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக காணப்படுகிற எல்லா தடைகளையும் நீக்கி போடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இதுவரைக்கும் தொடர்ச்சியான தோல்விகளை, தொடர்ச்சியான ஏமாற்றங்களை சந்தித்து சோர்ந்து போய் காணப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தடைகளை அவர் மாற்றுகிறார். உங்களுடைய தடைகளை நீக்கி போட கர்த்தரே உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர் முன்பாக போய் தடைகளை நீக்கும் போது உங்களுடைய பாதைகள் சீராகும். கர்த்தர் உங்களுக்கு முன்னாக போகும் பொழுது உங்கள் வழிகளில் பயம் இருக்காது, தடைகள் இருக்காது, சோர்வுகள் இருக்காது. உங்கள் வாழ்க்கை பாதையில் இதுவரைக்கும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு, ஆசீர்வாதத்துக்கு, நல் வாழ்க்கைக்கு தடையாயிருந்த எல்லா தடைகளும் மாறும். நீங்கள் வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவீர்கள். கர்த்தர் ராஜாவாக உங்களுக்கு முன்பதாக போகிறார். விசுவாசித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீர் தடைகளை நீக்கி போடுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இதுவரைக்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு, ஆசீர்வாதத்துக்கு தடையாய் காணப்படுகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போடுவேன் என்று வாக்கு கொடுத்தபடியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக கடந்து போய் சகல கோணலானவைகளையும் செவ்வையாக்கி உம்முடைய பிள்ளைகளை ஜெயமுள்ள பாதையிலே நடத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.